வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
Hair oil, hair oil, hair oil, hair oil, hair oil, hair oil, hair oil மோ. என்னடா இது, இவ்வளவு கத்துக்கத்தையும் வீட்டுக்குள்ள இருந்து ஒருத்தர் கூட எட்டி பார்த்து என்னன்னு கேட்கல. ஒருவேளை நம்ம குரல் வீடு உள்ள வரைக்கும் ரீச் ஆகலையா? ஆகல என்ன என்ன, நாமளே வீடு உள்ள வரைக்கும் ரீச் ஆகி இருக்கிறதெல்லாம் ஆட்டை போட்டுற வேண்டியதுதான். ஆகாக காகா, என்ன அதே தான் சொல்றதுக்கு ஆளை காணோம். ஓ, மச்சான் ஊருக்கு போயிருக்கானா? Solo performance. Ah,
Hello hello, இங்க வாங்கோ.
sorry, wrong number.
யார் நீங்க? நீங்க பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம உள்ள போறேன்.
சொல்லி ரிசர்வ் பண்ணிட்டு வர்றதுக்கு உங்க வீடு என்ன கோவை எக்ஸ்பிரஸா இல்ல தாதர் எக்ஸ்பிரஸா? நான் ஒரு தைல வியாபாரி மாமி.
தைலமா?
ஆ,
தைலெல்லாம் நேக்கொண்ணு வேண்டாம், இடத்த காலி பண்ணுங்கோ.
இது சாதாரண தைலம் இல்ல. பதினெட்டு சித்தர்கள் பதினெட்டு மலை ஏறி பதினெட்டு வருஷம் தேடி பதினெட்டு வகையான மூலிகை வேர்களை எடுத்து பதினெட்டு நிமிஷத்துல கொண்டாந்து கொடுத்த தைலம்.
சரி, நீங்க சொல்றதெல்லாம் எப்படி நம்புறது?
என்ன மாமி, பதினேழு நம்புறீங்க, பத்தொன்பது நம்புறீங்க, பதினெட்டு நம்ப முடியாதா?
அடடா, தைலத்தை எப்படி நம்புறதுன்னு
அப்படி கேளுங்க. இவ்வளவு எண்ணெயை உள்ளங்கையில் எடுத்து உச்சி வெயில் வேளையில உச்சந்தலையில வச்சு பரபர பரன்னு தேய்ச்சி டெஸ்ட் பண்ணி பாருங்க.
நான் டெஸ்ட் பண்றது இருக்கட்டும், முதல்ல உங்க தலையில தேய்ச்சி டெஸ்ட் பண்ணுங்க.
ஆ மாமி, இந்த மாதிரிலாம் ஏடா கூடமா பேசக்கூடாது. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிற பேஷண்ட் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிற டாக்டர் கிட்ட சுகர் கம்ப்ளைண்ட்டுக்காக மருந்து வாங்கி சாப்பிடுறது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும்.
ஐயோ, ஏன் இப்படி குழப்பறேன்? உங்க தைலம் எப்படி இருக்கோ என்னமோ, நன்னா பேசுறேன்.
Thank you மாமி.
அதெல்லாம் சரி, நாளைக்கு எங்க ஆத்துல நிச்சயதார்த்தம், நான் செத்த பிஸியா இருக்கேன்.
ஆ,
நீங்க போயிட்டு அடுத்த வாரம் வாங்கோ, நான் தைலம் வாங்குறத பத்தி யோசிக்கிறேன்.
உங்களுக்கு நிச்சயதார்த்தமா?
நம்பவே முடியலையே. லேட் மேரேஜா?
சிவசிவா, நிச்சயதார்த்தம் நேக்கு இல்ல, என் நாத்தனாருக்கு சிங்கப்பூர் மாப்பிள்ள.
நல்லா டெஸ்ட் பண்ணீங்களா?
பண்ணாம மாப்பிள்ள சிங்கப்பூர்ல தான் இருக்கார், கம்ப்யூட்டர் இன்ஜினியர்.
அதெல்லாம் இல்ல மாமி, அவருக்கு சார்ஸ் நோய் இருக்குதான்னு டெஸ்ட் பண்ணீங்களா?
வெளியே போட அபிஷ்டு. நிச்சயதார்த்தம் அதுமா அபசகுனமா பேசிண்டு ஏதோ போனா போறது நின்னு பேசினா ரொம்ப ஓவரா போற.
ஐயோ மாமி கோச்சுக்காதீங்க மாமி, யாவாயும் கம்னு இருக்காது, எதுனா யாடா கூடமா பேசுறோம். ஆ, நாளைக்கு நிச்சயதார்த்தம் கன்ஃபார்ம்டா?
அதெல்லாம் கன்ஃபார்ம் தான். முதல்ல நீ வெளியே போ. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இங்க நின்னு என்ன நடக்கும்னே தெரியாது.
ஏய், நான் சும்மா கோஷ்டம் போட்டுனுக்குறேன். அதான் போறாங்கல்ல, தைல பாட்டில தூக்கி மூஞ்சி லட்சம் தாடி வளர்ந்துறான் அவள் தான்.
ஐயோ, நல்லதுக்கே காலம் இல்லடிமா.
மாமி நிச்சயதார்த்தம் கன்ஃபார்ம்டு நினைச்சு வச்சிடுற கச்சேரிய.
இந்த பார், பிச்சைக்காரி மாதிரி டீசெண்டாக நடந்துக்கோன்னா.
Okay okay.
வீட்டில் ஒரு நாயம் இல்லை, எல்லாம் லீவில் போயிருக்கு போல இருக்கு. இன்னைக்கு நம்ம டியூட்டியை பாத்திர வேண்டியதுதான். சீனை சொல்கிறேன், நல்லா கவனமாக கேளு. நான் பிச்சை எடுக்கிற மாதிரி எடுப்பேன், நீ ஃபுல் வீட்டையும் நோட்டம் விடுற. அப்புறம் வந்து நம்ம வேலையை காமிச்சிருவோம்.
ஆ ஓகே.
ஆனால் ஒரு கண்டிஷன், நீ பேசவே கூடாது.
ஐயா, என்னால பேசாமலாம் இருக்க முடியாது, நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
இது பேசினே இருக்கிறதுக்கு comedy time கிடையாது, இது த்ரிடிங் டைம். அண்டர்ஸ்டாண்ட்?
ஓகே. அம்மா ஐயோப்பா.
ஏய், கேட்கல. அம்மா தாயே, தர்மம் இருந்தா போடுங்க தாயே.
ஒண்ணும் இல்ல போப்பா.
பழைய துணி இருந்தா எதுனா கொடுங்க தாயே.
பழைய துணி இல்ல பூ துணி இல்ல, வேற வீடு பாரு.
பழையது எதுனா இருந்தா கொடுங்க தாயே சாப்பிட்றதுக்கு.
அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல.
அப்போ உள்ள என்ன பண்றவா? மூணு பேரும் சேர்ந்து பிச்சை எடுப்போம்.
எடுக்கிறது பிச்சை, அதுல திமிர பாரு.
கொடுக்குறது ஒன்றும் இல்லை, பேசுகிற பேச்ச பாரு.
ஏண்டிமா, நன்னா ஜோரா ட்ரெஸ் பண்ணிட்டு ஜம்முன்னு இருக்க, உன்னை பார்த்தா பிச்சைக்காரி மாதிரி தெரியலையே.
எப்படி தெரியும்? குழந்தை காலேஜில் படிக்குது, ஃபீஸ் கட்டுறதுக்கு துட்டு இல்லை, அதான் பார்ட் டைம்ல பிச்சை எடுக்குது. வாய் வேற வேலை செய்யாது. சொல்ல கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஐயோ பாவம்.
அடடடா, அங்க என்ன ஒரே சத்தம்?
அது
ஐயோ பாருங்க மாமி, உள்ள இருந்து ஒரு பிச்சைக்காரன் சொம்போட வரோம்.
வாய் மூடுறா, அவர் பிச்சைக்காரர் இல்லையே, ஆத்துக்காரர்.
ஓ, உங்க ஆத்து சொம்பு தானா?
அடி அளவும் பிச்சைக்கார உடனே தேவையில்லாத கான்வர்சேஷன். ஏமா குழந்தை இங்க வா, இந்த ஐம்பது காசு இதை வச்சு ஏதாவது பிசினஸ் பண்ணி பொழைச்சுக்கோ.
யோ, இந்த ஐம்பது பைசால நாய்க்கு பொற கூட வாங்க முடியாது, இதுல நாங்க பிழைக்கணுமா?
ஊமன்னே பேசுறா.
பின்ன நீ போடுற ஐம்பது பைசாக்கு எவ்வளோ நேரம் தான் மூச்சு பூச்சின்னு நடிக்கும் குழந்தை.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி எல்லாம் ஏமாத்துற பத்தேலா. ஏன்னா இன்னைக்கு காத்தால இருந்து எனக்கு நேரமே சரியில்லை.
ஏடி, நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுட்டு எவ்வளவு வேலை இருக்கு, ஓடி உள்ள.
நாளைக்கா நிச்சயதார்த்தமா? நாளைக்கு நிச்சயதார்த்தமா? நாளைக்கு வரலாம். சொல்லும் போது நடிக்காத, வா.
ம் ம்.
வைதேகி, மாப்பிள்ளை ஆத்துக்காரர்களுக்கெல்லாம் காஃபி கொடுத்தாலும் சித்த பாத்துக்கோயேன்.
பாத்துக்கிறேன் மாமி.
ம், வாங்க அத்தி பேர். என்ன நீங்க நீங்களே நிச்சயதார்த்தத்துக்கு லேட்டா வந்தா எப்படி?
நோக்கு என்னடி அம்மா, ஓன் பிளாட்டு, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. நேக்கு அப்படியா பிளாட்ஸ்ல இருக்கேன், காத்தால தான் தண்ணி விடுறா, புடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது.
சரி சரி, வாங்க மாமி, உள்ள வாங்க.
இந்த பட்டுப்புடவையில ரொம்ப அழகா இருக்கேல்ல?
அதெல்லாம் நல்லதா இருக்கு, ஆனா வாடகை தான் ஜாஸ்தி. புடவைய திருப்பி கொடுக்கணும், சுற்றாத.
அதெல்லாம் விடு. இன்னைக்கு நம்ம அடிக்கிறதுல ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தானே?
அடி பாவி, தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் தானடி கேட்டேன், இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட். ஆ, எவனோ டுபாக்கூர் போறான், இவன் கூட போயிடலாம். ஓடியா சீக்கிரம் சீக்கிரம்.
வாங்கோண்ணா, வாங்கோ வாங்கோ.
கரெக்டான நேரத்துல வந்திருக்கேன், எல்லாம் ரெடியா இருக்கு, போய் சாப்பிட வேண்டியதான். போங்க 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 ஐயா போங்க, நீங்களும் வாங்க.
ஐயா சாரி.
ஏய் சே வா.
ஐயா அங்கிள் சந்தனம் எடுத்துக்கோங்க.
ஓ அர்ச்சனா, நீயும் சந்தனம் எடுத்துக்கோ.
நல்லா இருக்கு.
அது இல்ல, குழந்தை வச்சுச்சே.
அங்கிள் அந்த ஆண்டி பன்னீர் எடுத்துக்கிட்டாங்க.
அந்த தாத்தாக்கு நீ பன்னீர் தெளிக்கல இல்லையா, அதனால மாமி தெளிக்க போயிருக்காங்க, தெளிச்சிட்டு கொண்டு வந்து வச்சிருவாங்க. ஓகேவா?
Sorry uncle.
நீ உருப்புட்டுருவே ராஜா.
வாங்கோண்ணா.
அர்ச்சனா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன், ஆனா அங்கே விட இங்க அதிகமா பொருள் இருக்கு. Keep it up.
C வா. ஏண்டிமா நல்லா இருக்கியா?
ம்,
ஏற்கனவே தெரியுமா?
செத்த முடின்னு இருக்கேடா. ஏண்டி குழந்தை தங்கெல்லாம் கண்ணை பறிக்கிறது சிங்கப்பூர் கோல்டு தானே?
நீ வேறடிமா, எல்லாம் கோல்ட் கவரிங்.
கவரிங்னு சொல்ல வேண்டியதானே, அது நான் கோல்டு கவரிங்கு.
நல்ல வேளை விஷயம் நமக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. இதை மட்டும் நம்ம சேட்டு கடைக்கு எடுத்துன்னு போயிருந்தோம், காரி துப்பிருப்பான் சேட்டு.
பான் பராக் போட்டு துப்பியிருப்பான்.
டேய் நாகபூஜி, இங்க வா.
ம் என்ன
காது குத்தி கடா வெட்டிட்டாளே.
ஐ தடா என்ன ஐரே பூனெல்லாம் போட்டுன்னு கடா கடான்ற.
அது ஒண்ணும் இல்லப்பா, இந்த பலி கொடுக்கறதுக்கு இருந்த தடை சட்டத்தெல்லாம் நீக்கிட்டாங்கல்ல, அதான் கடா வெட்டியாச்சான்னு கேட்டேன்.
ம் என்னடா இது? ஐரே இது மாமி விட்டு நிச்சயதார்த்தம், கடாலாம் வெட்ட மாட்டாங்க, வாழை மரம் கட்டக்கூடாத, உடனே கிளம்பி வந்துடுவீங்களே.
ஏய், போன வாரம் ராயபுரம் சுடுகாட்டில் நீ தானே பழம் தோண்டிங்க இருந்த. ஏரியா விட்டு ஏரியா வந்துக்கிறியா, உனக்கு என்ன இங்கே வேலை?
இல்லை வாஜாரே, சோறு போடுறோம் நாங்கள் தான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்படியே ஒரு சைடா ஜக்கா வாங்கினு புடு.
சித்தாந்தல.
மாமி சொன்னா மறந்து விட்டேன். ஆ போடு, ஆதி தளத்துல போடு. ஆ கோச்சிக்காத கோமலமே கொய்யா மரத்துல கொய்யா பையன் கீது டுரே மாமரத்துல. இதுனா பாதே கல்கண்டா ஒண்ணு நிறைய எடுத்து வை வரேன். மாமா நமஸ்காரம். என்ன காபி சாப்பிட்றல?
ச்சே, காப்பியா அது? சக்கரை.
சக்கரை கம்மியா இருக்கா? இந்தாங்கோ கல்கண்டே, நன்னா சாப்பிடுக்கோ.
டேய் மண்டு, நான் காப்பியில சக்கரை அதிகமா இருக்குன்னு சொல்றதுக்குள்ள கல்கண்டை வேற போட்டியாடா.
அது நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நாளைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க கசப்பா காப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பழி சொல் சொல்லப்படாது இல்லையா?
அம்பி, நான் பொண்ணு வீட்டுக்காரன்டா. ஆமா நீ?
நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்.
ஓ,
பெரியவர் தெரியாத பேச மாட்டேங்கிற போல இருக்குதே. மாமி என்ன இப்படி திரும்ப இழைச்சு போயிட்டேன்? பரோட்டாவும் பறைக்க சாம்பார் சாப்பிடுக்கோ.
எப்போ கும்பல் கல்யாணம் தெரியலையே.
பெண்ணுக்கு பக்கத்துல விளக்கெண்ண பாட்டு மாதிரி ஒருத்தன் உட்காந்து நிற்கிறான். நமஸ்காரம்.
ஆ நமஸ்காரம்.
எந்த வீடு?
கல்யாண வீடு.
நான் மட்டும் என்ன இழவு விட?
தெரியல,
எந்த வீடுனா மாப்பிள்ளை வீடா பொண்ணு வீடா அதை சொல்லுங்க.
எதுக்கு கேட்குறேன்?
ஒரு சேஃப்டிக்கு தான்.
ஆ, நீங்கள் எந்த வீடு?
நீங்க ஏன் கேட்குறீள்?
அதே சேஃப்டிக்கு தான்.
நான் மாப்பிள்ளை வீடு.
அப்போ நான் பொண்ணு வீடாக தான் இருக்கும். எப்படி?
அதான் முறை.
வாங்கோ வாங்கோ. அடடே வாங்கோ. நீங்க மாப்பிள்ளையோட தாய் மாமன் தானே?
அர்ச்சனா, மாப்பிள்ளையோட ஒண்ணு விட்டு சித்தப்பா இருக்காருல்ல, அவருடைய சொந்த பையன் நானு.
என்ன இது, நம்ம கிட்ட பொண்ணு விடுனா அவங்க கிட்ட அப்படியே உல்டா பண்ணி மாப்பிள்ளை விடுன்றான்.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கிறதே.
அதானே இதுக்கு வந்தோமே.
நேத்திக்கு வந்தேளா?
ஆமா ஆமா, ஊர்ல இருந்து நேத்து தான் வந்தோன்னு சொல்றா. இல்ல அர்ச்சனா, மூடி நிறு அர்ச்சனா.
இல்ல, இவள எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது.
ஆமாண்ணா, நே கூட எங்கேயோ பார்த்த மாதிரி தான் தோன்றது.
ஒருவேளை சீரியல்ல பாத்துருப்போமோ?
ஆ, இருக்கும் இருக்கும்.
உங்க ஃபேமிலிய பார்த்தா ஒரு ஸ்வீட் ஸ்டால் மாதிரியே இருக்கு.
எப்படி சொல்றேன்?
நீங்க லட்டு மாதிரி இருக்கேல், அவர் காராச்சோ மாதிரி இருக்கார்.
அது அப்படிதான்.
அலமோ, எனக்கு ஒரே குழப்பமாவே இருக்குடி.
ஐயோ, ஏன் டென்ஷன் வேற புரியாம நீங்க போங்க.
ச்சே, அது
ஏண்டிமா, பொண்ணு அலங்காரம் பண்றதுக்கு வரேன்னு சொன்னவா வரல. நேக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. உன்னை பார்த்தா பியூட்டி பார்லர் லேடி மாதிரியே இருக்க. நீ செத்த வந்து அந்த நகையெல்லாம் போட்டு பொண்ணை அலங்காரம் பண்ணி விட்டுறேன்.
சரி மாமி.
பொண்ணு அலங்காரம் பண்ணுவா, நானும் வருவேன். அது எங்க பிளான் படி.
நீங்க எதுக்கு?
ஐயோ சும்மா இரு, நான் நகையெல்லாம் சுட்டிட்டு வந்துடுறேன்.
இதை என்ன நம்ப சொல்றியா?
ஆமா.
ஆ மாமி, அது வந்து இவளை பிரிஞ்சு நான் ஒரு நிமிஷம் கூட இருந்தது இல்ல.
நன்னா இருக்கு. பொம்மலாட்டுகள் அலங்காரம் பண்ற இடத்துல ஜென்ஸுக்கு என்ன வேலை?
அப்படின்னா ஒரு கண்டிஷன், அலங்காரம் முடிகிற வரைக்கும் நான் கதவாண்டியே நிப்பேன். ஓகேவா?
அடடடடா, ஆத்துக்காரிய விட்டு ஒரு நிமிஷம் பிரிய மாட்டேன் போல இருக்கே. மாப்பிள்ளை ஆத்துக்காரா ரொம்ப தங்கமானவாளா இருக்கேள். சரி சரி, டைம் ஆறுது, வாங்கோ.
தங்கம் தான் மேட்ரு.
அதானே மீட்டரு.
போக போக தானே இது தங்கமா பித்தளையான்னு தெரியும். நம்மகிட்ட பொண்ணு விடுன்னா அவங்க கிட்ட மாப்பிள்ளை விடுன்றான். நமக்கு முன்னாடி ரெண்டு ஃப்ராடு கிளம்பி வந்துச்சு போலகுதே. உஷாருமே தேக்கோ நான் உருதுல.
குழந்தைங்களா நல்லா கவனமா கேளுங்க, நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் காட்ட போறேன். விரல்ல இருக்கிற மோந்திரம், கழுத்துல இருக்கிற செயின் எல்லாம் கைட்டி குத்திங்கன்னா அதுக்கு பதிலாக சாக்லேட்டு, குச்சி மிட்டாய் எல்லாம் தருவேன்.
அங்கிள் இந்தாங்க மோதிரம், அதுக்கு பதிலா குச்சி மிட்டாய் தாங்க.
ஜெய் காளி, மோந்திரம் காலி, அதுக்கு பதிலா இந்த லாலி புடி.
ஐ குச்சி மிட்டாய். எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுக்க முடியாது, அதுக்கு உங்க அம்மா செயினை கட்டி வைக்கணும்.
ஆ அங்கிள், அப்புறம் எனக்கு சாக்லேட்டே தாங்க.
அப்போ உன் செயினை கட்டி கொடு.
இந்தாங்க அங்கிள், எனக்கு பெரிய சாக்லேட்டா தாங்க அங்கிள்.
ம், நாலு கிராம் தேரும் போல. ஜெய் ஜக்கம்மா, வா பக்கம்மா, இந்தா புடி சாக்லேட்டை கட்டியம்மா.
Hi chocolate. Uncle இந்தாங்க என் செயின், எனக்கு பெரிய சாக்லேட்டா தாங்க.
ம், கைட்டு.
அங்கிள் நானும் என்னோட செயினை தரேன், எனக்கும் பெரிய சாக்லேட்டா தாங்க.
டூப்ளிகேட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், உதப்படுவேன். குழந்தைங்களா வீட்டுக்கு போய் பீரோல என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் பிராஞ்சி ஏத்துனுவாங்க. நிறைய சாக்லேட் வச்சிருக்கிறேன் தரேன். உங்க வீட்டுல இல்லைன்னா பக்கத்து வீட்டுல இருந்து எதுனா சுட்டுனுவாங்க, அதுக்கும் உண்டு.
ஆகாக காகா, இப்படி ஒரு ஐடியா நமக்கு வராது பூச்சே. வந்துட்டேன்டா விளக்குனே.
சீக்கிரமா சுட்டுனுவாங்க, ஓடுங்க.
வாங்க போலாம். ஏய்
நமஸ்காரம் அண்ணா.
ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
காஃபி சாப்பிடல? குழந்தைங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுத்து நைஸா இருக்கிற நகையெல்லாம் ஐடியா போடுற மாதிரி தெரியுது.
ஆ நகையை வாங்கி பார்த்துட்டு அப்படியே திருப்பி கொடுத்துட்டேன்.
இந்த மாதிரி கதையெல்லாம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கிண்டலு, கேலி, நக்கல், நையாண்டி, எகத்தாளம், இருமாப்பு, ஆணவம், கொக்கரிப்பு இதெல்லாம் என்கிட்ட வேணாம். மாமி கிட்ட நீ மாப்பிள்ளை விடு பொண்ணு விடு அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லின்னு இருக்கும்போதே நீ எவ்வளவு பெரிய பேமானேங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். பாக்கெட்ல இருக்கிற நகையெல்லாம் எடு.
இதோ பாரு, சும்மா தமாஷுக்கு பேசிட்டா உண்மையா நினைச்சீங்கன்னா இந்த ஆளு.
உண்மையான கத்தியா அது?
அறுத்த என்ன செப்டிக் ஆயிடும்.
அப்ப தூக்கி போட்டுரு, டேஞ்சர்ல அது.
அது டேஞ்சரா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியும். மரியாதையா பாக்கெட்ல இருக்கிற நகையெல்லாம் எடு.
எடுக்கல என்ன செய்வ?
ம்
கொஞ்சம் தள்ளி வை, எடுக்கிறேன்.
ம்
இதுக்கு போய் உயிர் விட சொல்றியா?
போ.
ஆமா, நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரா இல்ல பொண்ணு வீட்டுக்காரா?
நான் ரெண்டு வீட்டுக்கு நடு வீடு, நீ போ.
ஓ, நீ கல்யாணம் தரகரா நீ?
ஏய் போன்றல்ல.
ஏய், மரியாதையா பேசு.
ஏய் போடா.
ஆ, இது இதுதான் எதிர்பார்த்தேன்.
ஆ
எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்குது.
நான் அர்ஜென்ட் பட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தா இன்னும் நிறைய நகையை ஆட்டையை போட்டிருக்கலாம். ஆகாக காகா.
எட்டுக்கல்லு பேசரி போட்டா எடுப்பா இருக்கும் மூக்கு.
எட்டி ஒண்ணு விட்டேனாக்கா வெளியே தள்ளும் நாக்கு. ஏது இந்த நகையெல்லாம்?
நம்ம மாமி இருக்காளோன்னோ, அவதான் வெறும் கழுத்தா இருக்கியடி மாட்டிக்கோன்னு போட்டு விட்டா. ம்,
கேட்கறவன் கிறுக்கு பையில இருந்தா கிளி கிள்ளி தாண்டாடுமா. மாமியா நகையை கொடுத்தா வா போய் கேட்கலாம்.
ஆமா. ஐயோ நீங்க போயிட்டே இருங்க, நான் வந்துட்டே இருக்கேன்.
டே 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 நீங்க ரெண்டு பேரும் ஊரை ஏமாத்தி நகையெல்லாம் ஆட்டை போடுறதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். மரியாதையா நகையெல்லாம் கேட்டு கொடுத்துரு, இல்ல சத்தம் போட்டு மானத்தை வாங்கிடுவேன்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது போங்கோ.
ஏய், மானம் கெட்டு போறதா மானத்தோட போறதான்றதை நீயே முடிவு பண்ணிக்க.
சரி கத்தாதீங்கோ, நகை தானே.
ஆ இரு இரு, இந்த தோடு செயின் மோந்திரம் மூக்குத்திலாம் யாரு கட்டுவா?
அதெல்லாம் கவரிங், யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கோ.
கவரிங்கன்றதை நான் என்னத்துக்கு என்ன தொட்டு போய் சொல்ல போறேன்?
ஐயோ ஆ
இவா, சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆ
உங்களால முடிஞ்ச அளவுக்கு போய் எதை எதை ஆட்டையை போட முடியுமோ போட்டு கொண்டாந்து கொடுங்க. நானா பார்த்து உங்களுக்கு ஏதாவது செய்யறேன். இரு, நிறைய தெரும்போல் இருக்கு. Thank you.
கஷ்டப்பட்டது நானு, அள்ளிட்டு போறது இந்த பரதேசியா?
Yeah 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 yeah.
அப்பா
அர்ச்சனா, ஐயோ அம்மா, ஆ முட்டி பேர்ந்துருக்கோம் தப்பிச்சுக்கின்னு.
ஐயோ நீயா? உனக்காவது ஏதாவது பேத்துச்சா?
சின்ன சின்ன பசங்களை கூப்பிட்டு மேஜிக் காட்டுறேன்னு சாக்லேட்டை கொடுத்து அவங்க கிட்ட இருக்கிற நகையெல்லாம் பிடுங்கி நிறைய சேர்த்து வச்சிருந்தேன். ஒருத்தன் வந்தான், காமெடி சீனை போட்டு மொத்த நகையும் பிடுங்கின்னு போயிட்டான்.
உன்கிட்ட இருந்து பிடிக்கிட்டு போயிட்டானா? என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போயிட்டா.
யாரு யாரு அந்த கருப்பா இருந்தான் ஐயரு? ம் ஏ
அவனேதான்.
ஐயோ, நிச்சயதார்த்த பட்டுப்புடவை காணோம்.
அப்பா, அந்த புடவைய மட்டும் பத்திரமா வச்சுக்கோ, பாதி பாதி கீச்சி எடுத்துப்போம்.
எந்த புடவை என்கிட்ட எதுவும் இல்ல.
உங்ககிட்ட இல்லையா? அப்ப டவுட்டே இல்லை, கருப்பையர் தான். அவன் தான் நம்ம பிளானை ஃபாலோ பண்ணி அடிச்சுட்டு போறான்.
வா வா வா, அவனை கண்டுபிடிக்கலாம்.
ஏய் கறி தலையா,
கேட்டதும் கோடு பவ
மாமா, பொண்ணோட நிச்சயதார்த்த பட்டுப்புடவை காணோம், நீங்க பாத்தேளா?
புடவை காணுமா?
ம்.
பார்த்தாள, பத்திரிக்கை கொடுத்துவா மட்டும்தான் கல்யாணத்துக்கு வர்றாளா? பொழுது பிடிஞ்சோன்னு புடவை திருடுறதுக்கு புறப்பட்டு வந்துடுறா புறம்போக்குகள்.
ஐயோ, நேக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இருபதாயிரம் ரூபாய் புடவை.
இருபதாயிரமா?
ஆ
ஐயோ, விருந்துக்கு வந்தவா யாரான்னு கீழ் விரிச்சு படுத்திருப்பா. நீங்க மேல போய் தொடுங்க. போங்க போங்க போங்க, விடப்படாது இதெல்லாம், போங்க.
ஆ.
இருபதாயிரமா? இதை வித்து இருங்காட்டு கோட்டையில ஒரு கால் கிரவுண்டு இடம் வாங்கிடுறேன். ஓகே.
என்ன மண்ணா அந்த மாதிரி ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கீங்க? பொண்ணோட பட்டுப்புடவை காணும்னு வீடே அமளி துமளி பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி போய் எதையாவது ஆட்டை போடுங்க.
ஏய், புடவை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஏய்யா என்ன வர வர கிரேடு குறையுது? போனா போதுன்னு பரிதாபப்பட்டு ஏதாவது கொடுக்கலான்னு பார்த்தேன் உனக்கு.
டேய், நீ பட்டு புடவை பார்க்கல?
டேய், நான் பட்டு புழு கூட பார்த்தது இல்லடா.
அப்ப இது என்ன குற்றால துண்டா? இது மஸ்தாங்கிட்டே மோடி வித்தை காட்டுறான் பாத்தியா? கறிக்கலையா?
டேய், நான் மோடி வித்தை காட்டுவேன், ஜாடி வித்தை காட்டுவேன், அது என் இஷ்டம்.
ஆ, இந்த பேச்சே வேணாம். எங்க கிட்ட இந்த லவுட் தான் திருப்பி கொடுங்க.
என்னத்த பெருசா விட்டுட்டாங்க, என்னமோ இவ்வளோ வந்து நகை எடுத்து கொண்டாந்து கொடுத்தீங்க.
ம்
இந்த பார், திருடுறது அவங்கவுங்க சாமர்த்தியம். நீங்க ஏமாந்து போய் என்கிட்ட கொடுத்தா அதுக்கு நானா பொறுப்பு? சும்மா பேசினு இருக்காதீங்க. இன்னும் நாலு ஹவர் டைம் இருக்குது, இரு. அதுக்குள்ள போய் ஏதாவது ஆட்டையை போட முடியுமோ போடுங்க.
நில்ற.
என்னடா
டைம் என்னன்னு கேட்டேன்.
ஏழரை.
அர்ச்சனா நமக்கு தான் ஏழரைன்னு சொல்லிட்டு போறான். இன்னும் நாலு மணி நேரம் இருக்கான். வாடகை புடவை எவனா உருவிட போறான். கடைக்காரன் நான் தான் பதில் சொல்ல. சீக்கிரம் வா. நம்ம சுட்டதெல்லாம் பேக்ல வச்சுட்டு கமுக்கமா உட்காந்துருக்கிறான் பாத்தியா கருப்பயிறு.
ஏன் ஓய், எங்க இங்க வச்சிருந்த வெத்தலை பொட்டி?
நான் எடுக்கலையே.
குழந்தை வெத்தலை பொட்டி நீ தானே எடுத்து வச்சிருக்கிற?
அச்சனு வை.
யாரையும் நம்ப முடியலமா, அதான் கேட்டேன்.
ம்
இங்க வச்ச வெத்தலை பொட்டி தானே கண்டிப்பா காணாம போகும்.
ம்.
இங்க ஏகப்பட்ட திருட்டு நடந்திருக்கு. யாராவது ஒருத்தர் என்கிட்ட வந்து டே டே வணங்காமுடி, இந்த மாதிரி பல பொருட்களை காணோம், கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு கேட்டிருந்தா நான் கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேனே. எனக்கு யாரும் மரியாதை கொடுத்தேள்? மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. எனக்கு அர்ஜென்ட்டா வேலை உள்ளது, வரேன்.
நம்ம கஷ்டப்பட்டு சுட்டதெல்லாம் இவன் எடுத்துன்னு போறானே, விளங்குவான்னு நினைக்கிறேன். சீக்கிரம் சாபம் விடு.
மம்மி மம்மி மாப்பிள்ளையாத்துக்காரர் பாருங்கோ, கோச்சுட்டு பொட்டி எடுத்துன்னு போறாரு. போங்க, கூட்டின்னு வாங்க போங்கோ.
ஐயோ,
இங்க வெத்தலை பொட்டி வர காணுமா, சீக்கிரமா பிடிச்சி ஈத்துட்டு வாங்கோ. பேக்கு மாமிக்கு பேக்ல என்ன இருக்குன்னே தெரியல, சரியான பேக்கு.
விடுங்கோ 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 விடுங்கோ, ஐயோ ஐயோ விடுங்கோ.
என்ன மாமா நீங்க இங்க வாங்கோ, உட்காருங்கோ. இந்த பாருங்கோ, எது நடந்திருந்தாலும் மனசுல வச்சுக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க.
என்னடா இது ஒண்ணுமே புரிய மாட்டேதே.
ஒரிஜினல் கலருக்கே வந்துட்டான் பாத்தியா. மாமி விடாதீங்க, அவர் கை காலெல்லாம் நடக்குது. உண்மையிலேயே அவர் கோச்சுன்னு தான் போறார்.
ஐயோ இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஐயோ இருங்கோ, பொட்டி இருக்கிறதுனால தானே போறோம் போறேங்க. பொட்டியை நானே ஜாக்கிரதையா பாத்துக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி நீ எப்பனா பொறுப்பா நடந்திருக்கியா? அந்த பொட்டி இங்க இருக்கட்டும் விடு.
ஏம்பா நான் தான் ஊருக்கு போலன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்னத்துக்கு பொட்டியை மாத்தி மாத்தி வச்சுக்கிறீங்க? அது என்கிட்டே இருக்கட்டும் விடு.
அப்பா
அடடடடா, இந்த பொட்டி தானே பிரச்சனையா இருக்கு, இப்படி கொண்டாங்கோ. ஊருக்கு போகும்போது நானே எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட தரேன்.
மாமி மாமி இருக்கா?
அப்பா,
மேட்ரு ட்ரா.
இப்போ உங்க ரெண்டு பேருக்கு சந்தோஷமா?
பொட்டிக்கு அறிவு பத்தியா வந்ததுக்கே போச்சு பாரு.
ஐயோ, இங்க இருந்து வெள்ளி குத்து விளக்க காணோண்டி.
அடியன்தான்
ஐயோ, பொண்ணோட கொலுச காணோம்.
அது எனக்கும்.
ஐயோ, நான் போட்டு இருந்த அன்றாயிரம் காணோம்.
இது உங்கள் வணங்காமுடி.
சரியான அண்டர் கிரவுண்ட் திருடனா இருப்பான் போல இருக்க.
அன்று வர முத கொண்டு காணாம போயிருக்கிறது. What nonsense is going on? Stop the petrol lights.
என்னது பெட்ரோல் ஊத்தி கொளுத்த போறியா?
ஐயோ,
என்ன நிச்சயம் நடக்கிறதா இல்ல வேற ஏதாவது நடக்கிறதா? காலையில இருந்து ஒவ்வொரு பொருளா திருடு போயிட்டே இருக்கிறது. முதல்ல கதவை சாத்துங்க, நிக்கிறாச்சு நில்லுங்க. அப்படியே இருக்கிறவ எல்லாரும் செக் பண்ணுங்க குயிக்.
யோ நிறுத்துமையா, அசிங்கமா இல்ல உமக்கு? எல்லாரையும் செக் பண்ணு கேஷ் பண்ணுங்கிறியே. என்ன மாதிரி பெரிய மனுஷங்க எவ்வளவு பேர் இந்த கல்யாணத்துக்கு வந்துக்கிறோம், அவங்க மான மரியாதையில என்ன ஆகுறது?
அப்ப திருடன் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ, அதுக்கு நான் ஒரு அருமையான ஐடியா சொல்றேன். ஒரே ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவோம். யார் யாரு என்ன நான் பொருள் எடுத்துக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் கொண்டாந்து அப்படியே சபையில வச்சிடணும்.
சார் நான் சொல்ல வந்தது அப்படியே சொல்லிட்டீங்க.
Lights off.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயோ, என் நெக்லஸ காணோம்டி. ஐயோ, என் வளையலையும் காணோம்.
ஐயோ, என் செயினையும் காணோம்.
ஐயோ, என் பிரேஸ்லெட்டை காணோம். ஐயோ, என் பர்ஸை காணோம். ஐயோ, என் சூட்கேஸை காணோம்.
என் வேட்டியே காணோம். ஆகா ஆகா ஆகா.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.